சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்தில் அவருக்கு தங்கையாக நடித்தவர் இந்த நடிகை. பல முன்னணி கதாநாயகனுடன் இவர் சேர்ந்து நடித்திருக்கிறார். இருந்தாலும் பேராசை, பணம் சம்பாதிக்க வேண்டும் என நப்பாசையில் விபச்சாரம் செய்து இப்பொழுது வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்கிறார். பல நடிகைகள் சினிமாவை விட்டு விலகி பிறகு சின்ன திரையில் நல்ல நல்ல கதாபாத்திரங்களில் நடித்து வருகிறார்கள். அப்படி கூட இவரால் நடிக்க முடியவில்லை, தவறான பாதையில் சென்றதால். இந்த நடிகை யார்? வாங்க பார்க்கலாம். நடிகை மாதுரி மதுரையை சேர்ந்தவர். அவர் பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கும் போது பாவம் கொடூரன் என்ற திரைப்படத்தில் நடித்தார். மாணவி ஒருவர் 40 வயது நடுத்தர நபர் ஒருவருடன் கொண்ட தகாத உறவு கொள்வதுதான் இந்த படத்தின் கதை. இந்த படம் தமிழ் மற்றும் மலையாளத்தில் வெளியான நிலையில் இரண்டிலும் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. கிளாமர் காட்சிகளுக்காகவே இந்த படம் ஓடியது. மாதுரியும் மலையாள படங்களில் படு கவர்ச்சியாக நடித்திருந்தார். அதன் பிறகு விஜயகாந்த் நடித்த அலையோசை திரைப்படத்தில் முக்கிய கேரக்டரில் நடித்தார். இதனை அடுத்து சில மலையாள படங்களில் கிளாமராக நடித்துக் கொண்டிருந்த நிலையில்தான் அவருக்கு தமிழில் சம்சாரம் அது மின்சாரம் என்ற படத்தில் குணச்சித்திர கேரக்டரில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. சந்திரசேகர் ஜோடியாக இந்த படத்தில் நடித்த பிறகுதான் அவர் தமிழில் கிளாமர் இல்லாமல் குணச்சித்திர நடிகையாக மாறினார். தமிழில் பல முன்னணி கதாநாயகர்களுடன் ஜோடியாக நடித்திருந்தார். ஆனால் பணத்தை தேடி தவறான பாதையில் சென்றார் மாதுரி. வாய்ப்பு கிடைக்காதால் விபச்சாரம் செய்து மாட்டிய பின்னும் நடிக்க தொடங்கினார். முன்னணி நடிகையாக நடிக்க ஆரம்பித்த மாதுரி போக போக சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸாக நடிக்க தொடங்கினார். நடித்து வந்த இவர் அரவிந்த் என்பவரை திருமணம் செய்தார். திரையுலகினர் அவரை விலக்கி வைத்ததாகவும் அவரே திரையுலகிலிருந்து விலகிவிட்டதாகவும் இருவேறு கருத்துகள் வெளியாகியிருந்தன. ஒரு கட்டத்தில் அவர் திடீரென பெண்களை வைத்து விபச்சாரம் செய்ததாக கடந்த 2002ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு அந்த வழக்கு என்ன ஆனது என்பது குறித்த தகவல் எதுவும் வெளியாகவில்லை. விபச்சார வழக்கு காரணமாக அவரை எந்த திரைப்படத்திலும் ஒப்பந்தம் செய்ய தயாரிப்பாளர்கள் மற்றும் இயக்குநர்கள் விரும்பவில்லை. சினிமா உலகம் குறித்து நன்கு தெரிந்திருந்தும் அதனை சரியாக கையாள தெரியாமல் மிக உயரத்திற்கு வந்திருக்க வேண்டிய நடிகை மாதுரி மிகப்பெரிய சரிவை சந்தித்ததாகவும் கூறப்பட்டது. சினிமா என்பது ஒரு பணம் கொளிக்கும் தொழில்துறை. அந்த தொழிலை மிகவும் கவனத்துடன் சிறப்புடன் செய்தால் மிகப்பெரிய உச்சத்துக்கு செல்லலாம். ஆனால் சிறிது சறுக்கினாலும் என்ன ஆகும் என்பதற்கு நடிகை மாதுரி ஒரு உதாரணமாக திகழ்ந்தார். குழந்தை இல்லை, கணவர் சம்பாதித்த சொத்துக்களை ஏமாற்றிவிட்டார். அதனால் அவர் அனாதை போல விரக்தியில் வாழ்ந்து வருகிறார் என்று சொல்லப்படுகிறது.